ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் முதற்கண் வாழ்த்துக்களையும் அந்த குடும்பத்தின் சார்பாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதை மகிழ்ச்சி அளிக்கிறேன். வருத்தமடைகிறேன். ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்த தென்னமுதாய் இன்பத் தமிழில் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கென்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப தமிழுக்காக வாழ்ந்து தமிழுக்காகவே தன்னை அர்ப்பணித்த கலை மாமணி புரட்சி கலைஞர் பத்மபுருஷன் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தை தொழுது என் கண்டன உரையை தொடங்குகிறேன். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன தாடை தலைவன், தங்க தலைவன், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடன் தென்னகத்தினுடைய ஜான்சிராணி வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு விருதுநகரில் மக்களின் எம்பி என் அருமை தம்பி பிரபா அவர்களுடைய நல்லாசியோடு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் LKS அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு கழகத்தில் இருக்கின்ற அத்தனை உயர்மட்ட குழுவில் உள்ள நல்ல உள்ளங்கள் ஆசீர்வாதத்தோடு தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவில் கனிம வளங்களை கொள்ளையடித்து செல்வ செழிப்பாக வாழ்கின்ற அந்த செல்வ சீமான்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சமூக சேவகர் ஜெகபர் அலி ஐயா கனிம வளங்களை கொள்ளையடிக்க கூடாது என்று பலமுறை போராடியும் அந்த போராட்டத்தின், மக்களுக்கான போராட்டத்தின் கனிம வளங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற போராட்டத்தில் அவர் உயிர் போனது வழி உயிர் போகவில்லை. திட்டம் போட்டு அட்டம்ப்ட் மர்டர் என்று சொல்வார்கள், திட்டம் போட்டு இது செய்திருக்கிறார்கள் அவர்கள் சுய லாபத்திற்காக. அதிகாரிகளோ ஆளும் திமிரிலே, அதிகாரம் கையிலே, நாம் என்னும் நமலையிலே பணம் கொடுத்து ஒரு நல்லவரை கொலை செய்த இந்த குற்றவாளிகள் எங்கள் அண்ணியார் ஆணையிட்ட அடுத்த கணமே நேற்றைக்கு பார்த்திருப்பீர்கள், சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டுள்ளது. ஏனென்றால் தேமுதிக ஆர்ப்பாட்டம் என்றால் வெற்றி ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்திற்கு அறிக்கை தான் விட்டாங்க. ஆனா எப்படி இன்னைக்கு விடுற சிபிசிஐடி அந்த ரிப்போர்ட்டை நேத்தே நாங்க மாத்திட்டோம். அது எதுக்கு பயம்? கேப்டன் என்றாலே, அண்ணியார் என்றாலே பயம். நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் என்று பயம். அந்த பயம்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஆட்டம் 2026 வரைதான். 2026 முடிவிலே நிரந்தரமாக நீங்க தூங்கிவிடுவீர்கள். இப்போ திட்டமிட்டு சொல்கிறேன், நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோமோ அந்த கூட்டணி வேட்பாளர் எங்க அண்ணியார் சொன்னார், அவர்தான் முதல்வர். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
என் தலைவன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்தில் வைக்கப்படும் மனிதனாக பிறந்து புனிதனாக வாழ்ந்து இன்று வானிலே தெய்வமாக இருக்கின்ற ஒரே தலைவன் என் தாய் தலைவர், தங்க தலைவர், புரட்சி தலைவர் கேப்டன் என்று அவர்கள்தான். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை தொண்டனாக நாங்கள் எல்லாம் அவருக்கு தொண்டனாக இருப்பதை மார்தட்டி சொல்கிறோம். இறுதி வரை இல்லை. எந்த இந்த ஜென்மம் அல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கேப்டன் ஒருவரே எங்களுக்கு தெய்வம், கடவுள். எங்கள் அண்ணியாரும் அவர்களும் இருக்கும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது. வேறு பார்க்கிறீர்களா? காவல்துறை நேற்று என்னென்ன வேலை செய்தது? ஆ? திராவிட முன்னேற்ற கழக அரசு பர்மிஷன் கேட்டால் உடனடியாக கொடுக்கிறீர்கள். சட்டசபையிலே திமுக ஸ்டாலின் சொல்கிறார், முதல்வர், என்னுடைய ஆட்சி காலத்திலே 1 லட்சம் பேருக்கு மேல் நான் அனுமதி கொடுத்திருக்கிறேன் போராட்டத்திற்கு. அனுமதி கொடுத்து 3 நாள் ஆகியும் என்ன பண்ணியா? என்ன பண்ணீங்க? ஒரு மக்களுக்காக போராட்டம் செய்தால் உங்களுக்கு குறையாக தெரியுது. கனிம வளத்தை கொள்ளையடித்து அவர்களை பொறுத்த. சமூக ஆர்வலரும் பெண்களும் வாழ தகுதி இல்லையாக தமிழ்நாட்டிலே? மாணவர் தன்னை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். அந்த நாளிலே வந்தவர்கள் தான் எங்கள் அண்ணியார் அவர்கள். அண்ணியார் வந்த இந்த கணமே இந்த கேஸ் எவ்வளவு போய் என்னென்ன வேலையை பார்க்க போகிறேன் பாருங்க. அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். நீதி கிடைக்காவிட்டால் மாபெரும் புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டு அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் அண்ணியார் தலைமையில் போராடுவோம் என்று சொல்லி இந்த நேரத்திலே நான் நிறைய இடத்துல பேசியிருப்பேன், பார்த்திருப்பீங்க. நம்ம இருப்பதே இவ்வளவு பேர் கூடியிருக்கிறதே அண்ணியாருடைய அந்த எழுச்சி உரையை கேட்கத்தான் என்று சொல்லி காலதாமதம் இருப்பதால் என் உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது தலைவர், உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இன்றைக்கு புதுக்கோட்டையிலே நடந்த ஒரு அநியாயத்தை தட்டி கேட்க, நீதியை கேட்க இந்த மக்கள் முன்னாடி நின்று இந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைத்தே தீர வேண்டும் என்பதற்காக இங்க உங்க முன்னாடி நான் வந்திருக்கிறேன்.
இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும் கார்த்திகேயன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய ஜாகீர் அவர்களுக்கும் பார்த்தசாரதி அவர்களுக்கும் பக்கத்து மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள், மகளிர் அணி சகோதரிகள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மேடையிலே விற்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம். இப்போ இங்க நான் எதற்காக வந்திருக்கேன் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். புதுக்கோட்டைக்கு நான் வருவது இது ஒண்ணும் புதுசு கிடையாது. எத்தனையோ முறை வந்திருக்கோம், எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ பொதுக்கூட்டங்கள், மக்களுக்காக மக்கள் பணி, இஃப்தார் நோன்பு விருது, திருமணங்கள் என்று எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்காக கேப்டனுடனும் எங்கள் கழக நிர்வாகிகளுடனும் புதுக்கோட்டைக்கு நாங்கள் சந்தோஷமாக வந்த நாட்கள் தான். ஆனால் இன்றைக்கு மிக மிக மனவேதனையோடு மனக்குமுறலோடு இந்த குடும்பத்திற்கு நீதி கேட்டு இங்க உங்க முன்னாடி உங்கள் அண்ணியாக உங்கள் வீட்டு சகோதரியா நான் நிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்தா புதுக்கோட்டை என்றாலே என்ன? இப்பதான் திருமயம் கோட்டையை பார்த்துட்டு தான் வரேன். எல்லாமே இங்க கோட்டைகள், அரசர்கள் வாழ்ந்த ஒரு பூமி, அறிவாளிகளும் படித்தவர்கள் வாழ்கின்ற ஒரு புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில இருந்து தான் நம்ம நாட்டுக்கு அதிகமாக மிலிட்டரிக்கு ஆள் எடுப்பதும் மிலிட்டரியிலே பணி பெறுபவர்களும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கே ஒரு நீதி இல்லை அப்படின்னா இது என்ன நம்ம சொல்றது? அவங்க என்ன செய்தார்? மிஸ்டர் ஜகபர் அலி அப்படிங்கிறவர் இந்த 2 பெண்கள், 3 பையன்கள், மனைவி, இந்த குடும்பம் தான் அவங்க குடும்பம். இன்னைக்கு இந்த 2 பெண்களும் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால அவங்களை சமாதானப்படுத்த முடியல. ஏன்னா இன்னைக்கு அவங்க அப்பாவை இழந்திருக்காங்க. இன்னைக்கு தன் தகப்பனை இழந்திருக்க இந்த குடும்பம், இதுக்கு யார் பதில் சொல்றது? ஏன் உயிர் இருந்த அவரு அப்படி என்ன ஒரு தப்பு பண்ணாரு? நீதியை, நியாயத்தை, உண்மையை தட்டி கேட்டதற்காக இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் திரு ஜகபர் அலி அவர்கள். அவருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு வீர வணக்கம் டு ஜகபர் அலி ஐயா அவர்களுக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு நல்லவர்கள் இருக்கிறதுனாலதான் இந்த பூமி இன்னும் உயிரோடு இருக்குதுன்றது யாரும் மறந்துடாதீங்க. கேப்டனும் இது மாதிரிதான் உண்மைக்காக நேர்மைக்காக எல்லா நேரத்திலையும் போராடினார். யாரெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களோ லஞ்சவாதிகள், ஊழல்வாதிகள், அவர்களை எதிர்த்து தன்னுடைய வாழ்நாள் இறுதி நாள் வரை கேப்டன் போராடினார். இன்னைக்கு கேப்டனுடைய மறு உருவமாக அவரின் தம்பியாக ஜெகபர் அலி அவர்கள் இங்கே நடக்கின்ற கனிம வள கொள்ளையை தட்டி கேட்டதற்கு அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? மரணம், கொலை. அதுவும் அது பயங்கரமான ஒரு கொலை செய்யப்பட்டிருக்க. இது எந்த வகையில நியாயம்? அப்ப இங்க இருக்கிறவங்க யாரும் உண்மையை பேசக்கூடாதா? நியாயத்தை தட்டி கேட்க கூடாதா? மக்களுக்காக பேசக்கூடாதா? இந்த நாட்டுக்காக பேசக்கூடாதா என்ற கேள்விதான் இங்க வருகிறது. இன்னைக்கு கனிம வள கொள்ளை புதுக்கோட்டை, வேலூர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் என்று தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலும் மணல் கொள்ளை ஒரு பக்கம், கனிம வள கொள்ளை ஒரு பக்கம் என்று தமிழகமே இன்னைக்கு கொள்ளை பூமியாக ஆளும் கட்சியினரால மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம பார்த்தோம்னா இந்த கனிம வளத்தின் மூலமாக பல லட்சம் கோடிகளை சுரண்டி பிழைத்து இது போல அப்பாவிகளை இன்னைக்கு மரண படுக்கைக்கு கொண்டு சென்று அவங்க குடும்பத்தை இன்னைக்கு நிர்கதி ஆக்கி இருக்காங்களே, அவங்களுக்கு நிச்சயம் கடவுள் என்று இருந்தால் தண்டனை கொடுத்தே தீர்வார் என்பதை உறுதியாக நான் சொல்றேன். என்ன நியாயம் கிடைக்கணும் அவங்களுக்கு. எதுக்காக அவர் என்ன கேட்டாரு? டாரஸ் வண்டி மூலமாக எத்தனையோ லோடு வந்து இங்க கனிம வள கொள்ளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடக்குது. அதை தட்டி கேட்ட பாவத்திற்காக இன்னைக்கு அவர் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார். இங்க வந்து நேற்றுலாம் இங்க பார்த்தா இந்த மேடையை போடக்கூடாதுன்னு நேத்து பூரா ஒரே நைட்டெல்லாம் அமக்கணும். ஏன் என்ன பயிற்சி இப்ப உங்களுக்கு? இப்ப இந்த மேடையை போட்டு எங்க மக்கள்கிட்ட பேசுறவங்களுக்கு என்ன ஏன் பயமா? மக்களை சந்தித்து உண்மையை பேச போறாங்க தேமுதிக உங்களுக்கு பயமா? இத படங்காட்டு நரி சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க. இங்க நீங்க தடுத்திருந்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் ஒரு 10 மேடை வந்திருக்கும். இது யாரும் இங்க வந்து தடுக்க முடியாத. மக்களை நாங்க சந்திக்க உரிமையாக அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுதான் இன்னைக்கு நாங்க இங்க வந்து உங்க முன்னாடி நிக்கிறோம். அப்படி இருக்கும்போது காவல்துறை எதற்காக இங்க மேடை அமைக்க கூடாது, ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க?
அப்ப நீங்க அவர் ஜெகபர் அலியை காப்பாத்தி இருந்தா, காவல்துறை தன் கடமையை செய்திருந்தால் நாங்க ஏன் இங்க வரோம்? உங்கள் கடமையை செய்த தவறிய காவல்துறையை, தமிழக அரசை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு வந்து கனிம வள கொள்ளையில எவ்வளவு தூரம் அவர் வாக்குமூலமே கொடுத்திருக்கார். எத்தனை ஆயிரம் லோடுகள் இங்க திருடப்படுகிறது, எங்கெல்லாம் ஸ்டாக் வச்சிருக்காங்கன்னு எல்லா குறிப்பையும் கலெக்டர், சப் கலெக்டர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், விஏஓ முதல் கொண்டு காவல் அதிகாரிகள் முதல் கொண்டு பல முறை சென்று மனு கொடுத்தார், பல முறை சென்று கம்ப்ளைண்ட் பண்ணார். ஆனா என்ன நடந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் கனிம வள கொள்ளை தடுக்கப்பட்டுச்சா? அது தடுக்கப்படல. யார் மனு கொடுத்தாங்களோ அவரை அடிச்சு காலி பண்ணிருக்கீங்களே. நீங்க எல்லாம் மட்டும் என்ன 1000 வருஷம் வாழ போறீங்களா இந்த பூமியில? என்ன நியாயம் நடக்குது இங்க மக்களுக்கு என்பதை இன்னைக்கு கேட்க கடமைப்பட்டிருக்கேன். இங்க ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன் கொள்ளை போயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. குவாரிகள் உள்ள தாலுகா திருமயம், அன்னவாசல், குண்டார் கோவில் என்ற அனைத்து பகுதிகளுமே கனிம வள கொள்ளை. 586 குவாரிகள் உள்ளது. 38 அரசு அனுமதி வாங்கியிருக்கு. மீதி எல்லாம் அரசு அனுமதி இல்லாமையே இங்க பல வந்து குவாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு முன்னுரிமையே இல்லாம டிரான்ஸ்போர்ட் மூலமாக இங்கே குணசேகரன் என்பவர்கள், வட்டாட்சியர் புவியரசன் கடந்த 2 வருடமாக கொள்ளையோ கொள்ளையடிச்சு மக்களுடைய வளப்பரத்தையும் மக்களுடைய செல்வத்தையும் சுரண்டி தமிழ்நாட்டையே இன்னைக்கு கேள்விக்குறியாக மாற்றி கொண்டிருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்களே திமுகவினரே, இங்க நிற்பது யார்? ஒரு இஸ்லாம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எதுக்கு எடுத்தாலும் திமுக சொல்றது சிறுபான்மையரின் உற்ற தோழன், இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பாதுகாவலர் அப்படின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு வரைக்கும் இந்த குடும்பத்திற்கு என்ன நியாயத்தை இந்த திமுகவோ முதல்வரோ கொடுத்தார் என்ற கேள்வியை முதல்வர் அவர்களுக்கு இங்க திருமயத்திலிருந்து இந்த குடும்பத்தின் சார்பாக நான் கேள்வியை கேட்கிறேன். இதற்கு நிச்சயம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இங்கு இருக்கின்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் பதில் சொல்லியே தீர வேண்டும். எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் அப்படிங்கிறீங்களே, இங்க யாராவது ஒரு இஸ்லாமியர் வந்து நின்னு இருக்கீங்களா பாருங்க. யாராவது ஒரு இஸ்லாமியர் இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்களா? என்ன பயம்? ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட். இன்னைக்கு நம்ம போய் கேள்வி கேட்டா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோன்ற பயம். ஆனா தேமுதிக என்னைக்கும் எதற்காக பயந்த கட்சி கிடையாது. உண்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், மக்கள் பக்கம் தான் தேமுதிக என்னைக்கு நிற்கும்.
ஏழைகளும் இன்றைக்கு இது மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரே பாதுகாவலர் என்னைக்குமே கேப்டன், கேப்டன், கேப்டன் தான். இன்னைக்கு அவர் வகையில எங்களுடைய கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள் தான் இன்னைக்கு அந்த குடும்பத்திற்கு பாதுகாவலர்களா வந்து இங்க நிக்கிறாங்க. அவங்க தான் அவங்களுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் எல்லா ஜமாத்துக்கும் தான் போய் அழைச்சாங்க. இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. வருகிறோம் வருகிறோம் சொல்லி இப்ப வரைக்கும் ஒருத்தர் கூட வரல. அப்போ இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு என்ன இருக்கு? அப்ப இங்க எங்க மதம் இருக்கு? இங்க எங்க ஜாதி இருக்கு? என்ன இருக்குங்க? அப்போ மதம் என்பதெல்லாம் இல்ல, அப்படிதானே? அப்ப இந்த குடும்பத்திற்கு யார் ஆதரவு கொடுப்பது? இந்த 5 பேர் அவங்க மனைவிக்கு யார் ஆதரவு? இஸ்லாமிய சகோதரர்களே, ஆளுங்கட்சிக்கு பயந்தோ எதுக்கும் பயந்து நீங்க ஒதுங்க கூடாது. இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் தொடங்கி வச்சுட்டேன். இனி இந்த ஆர்ப்பாட்டத்தை கடைசி வரை கொண்டு சென்று இந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கும் வரை, நீதி கிடைக்கும் வரை ஒவ்வொரு இஸ்லாமியரும் இந்த குடும்பத்திற்கு துணை நிற்கணும். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்கிறேன். அது மட்டும் கிடையாது, எதிர்த்து குரல் கொடுத்தா கொலை பண்ணுவீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டா தடை பண்ணுவீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சா தடை விதிப்பீங்க. இதுதான் உங்கள் திராவிட அராஜக ஆட்சியா என்று மக்கள் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன். இன்னைக்கு அதை கொலை செய்த டிரைவர் வாக்கு மூலம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு படுகொலை. நீண்ட நாட்களாக அவர் வந்து தொடர்ந்து வந்து எல்லா இடத்திலையும் மனு கொடுத்ததுனால இது திட்டமிட்டு அந்த குவாரி உரிமையாளர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த கொலையை திட்டமிட்டு செய்தேன் அப்படின்னு டிரைவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கார். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு தொழுகைக்கு செல்கின்ற இஸ்லாமிய மக்களே, அந்த தொழுகையோடு சேர்ந்து இந்த குடும்பத்திற்கும் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களிடம் அனைவரும் வேண்டுங்கள். இறைவன் என்று இருப்பார் என்றால் இது மாதிரி அநியாயங்களுக்கும் நிச்சயமாக தட்டி கேட்க வேண்டும். அன்னைக்கு இவங்க அப்பா ஜெகபர் அலியும் தொழுகைக்கு போயிட்டு வரும்போதுதான் ஒரு லாரியை வச்சு ஏத்துறாங்க. அவர் துடி துடிக்க கீழே விழுந்தார். ஆனா உயிர் இருந்தது. ஆனால் உயிர் போகலையே என்று பார்த்து மறுபடியும் இரண்டாவது முறை அந்த லாரியை வச்சு ஏத்தி அவர் படுகொலையை உறுதி செய்து விட்டு தான் அந்த லாரி அந்த இடத்துல இருந்து போயிருக்கு. இது எந்த அளவு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இன்னைக்கு ரோட்ல ஒரு நாய் அடிபட்டா, ஒரு ஆடு அடிபட்டா, ஒரு மாடு அடிபட்டாவே இன்னைக்கு கேஸ் போடுறாங்க. பல பேர் அங்க நின்று நியாயம் கேட்கிறாங்க. இன்னைக்கு ஒரு உயிர் இன்னைக்கு ஒரு உயிர் பறி போயிருக்கு. இந்த 2 பெண்கள், 3 ஆண் பிள்ளைகள், ஒரு மனைவி, அவருக்கு யார் இந்த குடும்பத்திற்கு பதில் சொல்வது? லாரியை ஏற்றி அவரை கொல்லக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தார்? அந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தார்கள்? உறுதியாக சொல்கிறேன், இந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கும் வரை தேமுதிக துணை நிற்கும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் துணை நிற்க வேண்டும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் நியாயம் கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு இங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்திய முதல் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நியாயத்தை தட்டி கேட்க இந்த திருமயம் பூமிக்கே வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்திய முதல் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இதன் மூலமே நீங்க தெரிஞ்சுக்கலாம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். மக்களுக்கு மட்டும்தான் தேமுதிக என்னைக்கும் துணை நிற்கும். என் மக்களே, என் மக்களே, உங்களை தங்க தட்டில் வைத்து தாலாட்டுகிறேன், ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று தலைவர் கேட்டப்போ ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருந்தால் இந்த அவலங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்காது. ஆனால் நீங்க தவற விட்டுட்டீங்க. மீண்டும் உங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டேன், தொண்டையில ரத்தம் வர அளவு கேப்டன் தமிழ்நாடு முழுக்க 20 ஆண்டு காலம் பணியாற்றினார். ஆனா என்ன பிரயோஜனம்? மக்கள் புரிஞ்சுக்கலையே. ஓட்டுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நீங்க பெருசா நினைச்சீங்க. இல்ல, மக்களை உண்மையாக விரும்பிய ஒரு தலைவரை நீங்க எல்லாம் இழந்துட்டீங்க, தூக்கி எறிஞ்சிட்டீங்க கல்லு என்று நினைச்சு. ஆனா இது கல் இல்லை, வைரம், விலை மதிப்பே இல்லாத வைரம் கேப்டன் அப்படிங்கறத இப்பயாவது உணர்ந்து இருக்கீங்களா? நிச்சயமாக மீண்டும் ஒரு சான்ஸ் வரும். நிச்சயமாக கேப்டனுக்கு நீங்கள் ஒரு தீர்ப்பை நிச்சயம் அந்த தேர்தலில் தர வேண்டும். இது மாதிரி குடும்பங்களுக்கும் நீங்கள் நியாயத்தை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு தேமுதிக இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு சொன்ன உடனே இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தி இருக்காங்க. ஏன்னா சிபிசிஐடி என்பது மத்திய அரசால் நடத்தப்படுவது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு ஆராய்ச்சியோ ஆய்வோ செஞ்சா நியாயம் கிடைக்காது.
எடுத்துட்டு இப்படி வாங்க, தள்ளி வாங்க, எடுத்துட்டா தள்ளி வந்துருங்க.
அதனால சிபிசிஐடிக்கு மாற்றி இருக்காங்க.
என்னங்க பண்ண போறேன், சேனல் ஓடிட்டு இருக்கு லைவ்.
நிச்சயமாக சிபிசிஐடி இந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல தீர்ப்பை, நியாயத்தை வழங்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.
அதனால தான் ஒதுங்கியே பேசாம இருந்தேன். கையை லாபம்
அது மட்டும் இல்லை, அந்த கொலை செய்த உரிமையாளர் யாரோ ராசுன்னு ஒருத்தர், சுப்பையன் ஒருத்தர், அவர்களை நிரந்தரமாக ஆயுள் தண்டனை கைதிகளாக சிறையிலே அடைக்க வேண்டும்.
ஆரம்பிச்சிருந்து வெயிலில் தான் நிற்கிறோம்.
இன்னைக்கு கோடி கோடியா கொள்ளடிச்சிருக்கீங்களே, இந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு நிச்சயம் வழங்க வேண்டும்.
தமிழக அரசும் வழங்கணும். அந்த குவாரி உரிமையாளர்களும் நிச்சயமாக இந்த குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய தொகையை தந்து அவர்களுக்கு நீதியை வழங்கணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இஸ்லாமிய பாதுகாவலர்களே, நீங்க எல்லாரும் துணை நில்லுங்கள். இந்த நேரத்தில் நீதி நேர்மை வென்றது என்று சொல்ற அளவு இந்த குடும்பத்திற்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு ஆறுதலையும் பாதுகாப்பையும் தரணும். இங்க கோட்டாட்சியர், கலெக்டர்ல இருந்து எல்லாருமே இதுல உடன்பட்டிருக்காங்க. சொல்றதுக்கே வெக்க கேடா இருக்கு, தலை குனிவா இருக்கு. இந்த கேஸ்ல கலெக்டர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், விஏஓ, இன்ஸ்பெக்டர், காவல் அதிகாரிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். சிபிசிஐடி இந்த வழக்கை கையில் எடுத்து உண்மையை மக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக தந்து அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை தரணும். குவாரி உரிமையாளர்களுக்கு ஆயுள் கால தண்டனையை தரணும். அந்த லாரி ஏற்று கொன்ன அந்த டிரைவருக்கு மரண தண்டனையை தர வேண்டும். அப்பதான் இந்த மாதிரி நிகழ்வுகள் இனி தமிழ்நாட்டில் எங்கும் நடக்காத வண்ணம் நிச்சயம் அதை தடுக்க முடியும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு அதிகாரிகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? முதலமைச்சருக்கும் அவங்க பையனுக்கும் பேரனுக்கும் எந்திரிச்சு நின்று உட்கார்றதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. தூசி விழுந்துடக்கூடாதுன்னு தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நண்பருடைய நண்பர்கள் வந்தாங்கன்னு கலெக்டர் அம்மாவையே எழுப்புறாரு மிஸ்டர் மூர்த்தி அமைச்சர். எங்க இது நடந்துச்சு? மதுரையில். இந்த அளவுலதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் இருக்கிறத புரிஞ்சுக்க. அப்ப அதிகாரிகளுக்கு இங்க என்ன மரியாதை? ஆட்சியாளர்கள் 5 வருஷம் இருப்பாங்க, போவாங்க. ஆனா அதிகாரிகளே, உங்களுடைய சர்வீஸ் 60 ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு. உங்களுக்கு கிடைச்ச அந்த உயர் பதவியை பயன்படுத்தி இனி இருக்கும் காலம் அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும்னா நல்லது செய்யணும்னு சொல்லி அனைவரையும் நான் கேட்டுக்கிறேன். லஞ்ச ஊழல் ஒழியணும், டாஸ்மாக் கடைகள் ஒழியணும், போதை கலாச்சாரம் ஒழியணும், வேலையில்லா திண்டாட்டம் ஒழியணும், விலைவாசி உயர்வு ஒழியணும். எல்லாம் ஒழிந்து கனிம வள கொள்ளைக்கு முற்றிலுமாக ஒரு முற்றுப்புள்ளி, நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நமது தமிழகத்தினுடைய அந்த பூமி வளத்தை காப்பாற்ற வேண்டியது தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவருடைய கடமை. இந்த பக்கத்துல இருக்கு கேரளா. ஒரே ஒரு கைப்புடி மண் அங்க எடுக்க முடியாது, ஒரு செங்கல் அங்க எடுக்க முடியாது. அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க இருந்து திருடி அங்க அனுப்புறாங்க இவங்க வெக்கம் கெட்டவங்க. ஆனா அங்க இருக்கிற மருத்துவ கழிவு, கோழி கழிவு, எல்லா கழிவையும் கொட்டுகிற ஒரு பூமியா இன்னைக்கு டஸ்ட்பின்னா இன்னைக்கு தமிழ்நாடை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
குப்பை கொட்டுகிற பூமியாக தமிழ்நாட்டை கேரள அரசு பயன்படுத்துது. அதுக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கவங்க லஞ்சத்தை ஊழலை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு துணை போயிட்டு இருக்காங்க. எந்த அளவு இது தலை குனிவு யோசிங்க. எந்த அளவு இது ஒரு தலை குனிவு, வெட்கக்கேடு. ஆனால் மக்களாகிய நீங்கள் மாறினால், நீங்கள் திருந்தி விட்டால் நிச்சயமாக இது அத்தனைக்கும் நம்மால் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இத்தனை ஆண்டு காலம் யார் யாருக்கோ ஓட்டு போட்டீங்க, மாறுங்க. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இந்த கொடுமைகள் எல்லாம் மனசுல வச்சுக்கங்க. 2026 தேர்தல்ல ஒரு மகத்தான வெற்றியை நல்லவர்களுக்கு தாங்க, நல்ல ஆட்சியை கொண்டு வர பாடுபடுங்க. உங்களுக்காக உண்மையாக உழைத்த கேப்டனுக்கு வாய்ப்பை தாருங்க, அவருடைய கட்சிக்கு வாய்ப்பை தாருங்க. லஞ்சம் ஊழல் இல்லா நேர்மை ஆட்சி கொண்டு வந்து இந்த மாதிரி குடும்பங்கள் நிர்கதியாகாம தடுக்கிறது தேமுதிகவினுடைய கடமை என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். இப்ப நான் திருமயத்துல இருக்கேன். இங்க பல ஆண்டுகளா வச்ச கோரிக்கை எதுவுமே நிறைவேறல. காரைக்குடி சாயல்ல நகராட்சி ஒட்டுமொத்தமாக கழிவுகளை கொட்டிட்டு இருக்கு. திருமயம் இங்க நகரில 100 குடியிருப்புகள் அங்க பட்டா இது வரைக்கும் வழங்கல. புதுக்கோட்டை மாவட்டத்துல திருமயம் பகுதியில அதிகப்படியான கல் குவாரிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவை அனைத்து குவாரிகளையும் அரசு தங்களுடைய இஷ்டத்துக்கும் தங்களுடைய லாபத்துக்கும் தான் அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் அலி போன்றவர்கள் இன்னைக்கு சிபிஐல இருந்து சிபிசிஐடிக்கு மாத்தி இந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கணும். இது மட்டும் இல்ல, இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த அரசு நிச்சயம் தண்டனை வாங்கி தரணும். அது மட்டும் இல்ல, ஜாதி மத வேறுபாடின்றி இந்த குடும்பத்திற்கு நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து நமது சகோதர சகோதரிகள் அவர்கள் என்று நினைத்து அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம் தர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒன்றியத்துல இன்னைக்கு இங்க 18 கோடி நிதி வழங்கணும். இன்னைக்கு இவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 1 கோடி ரூபாய் நிதி வழங்கி அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு இந்த நியாயத்தை இந்த குடும்பத்திற்கு தரணும். திருமயம் தாலுகா மேலூர் கிராமத்துல பல தலைமுறைகளாக வசித்து வரும் பொதுமக்கள் ஆண்டி கண்மாயில பாசனத்தின் மூலம் குடிநீர் வாய்க்கால் விவசாயம் செய்து தர சொல்லி பல வருஷமாக கேட்கிறாங்க. இங்க தனிநபர் கோவிந்தன் செட்டியார் என்பவர் போலி ஆவணங்களை தயாரிச்சு இன்னைக்கு அவர் வந்து அதை அபகரிச்சுக்கிட்டு இருக்கார். கோவிந்தன் செட்டியார் என்பவர் கண்மாய் அனைத்தும் ஆக்கிரமிச்சு இங்க முள்வேலி அமைச்சு பொதுமக்கள் கேட்டதற்கு காவல்துறை மூலம் மிரட்டுதல் விட்டு கிராம மக்களுக்கு 2 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சித் தலைவர் மூலமும் அதிகாரிகள் மூலம் தொடர்ந்து இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கார். இதற்கு எவ்வளவோ நல்ல முடிவுகள் இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்கணும். நிச்சயமாக இப்ப நான் சொன்ன அத்தனையும் நம்ம ஊர் மக்களால வைக்கப்பட்ட கோரிக்கை என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த கனிம வளம் கொள்ளை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த ஒன்றியம் திருமயம் ஒன்றியத்தில இருந்து இதை நான் கேட்டுக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய ஆர்ப்பாட்டமாக மாற்றி இந்த குடும்பத்திற்கு நியாயம் வழங்கும் வரை தேமுதிக துணை நிற்கும், இஸ்லாமிய சகோதரர்கள் துணை வேண்டும், அனைத்து மக்களும் துணை நின்று இவர்களுக்கு நிச்சயம் நீங்கள் ஒரு பெரிய ஆதரவை பாதுகாப்பை தரணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, நம்ம கேப்டன் எப்பவுமே சொல்றது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நாம் நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்டுவோம், இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்று கூறி திருமயம் ஒன்றியம் சுப்பிரமணி பழனிசுவாமி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.